அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, சஹீஹ் புகாரில கிதாபுல் ஃபித்தன்ல இமாம் புகாரி எழுதுறாங்க, லா யஅதி அலைக்கும் ஜமானுன் இல்லா வல்லதி பஅதஹு அஷர்ரு மின். அதாவது உங்களுக்கு பின்னால வார காலம், ஒரு முன்னால உள்ள காலத்தை விட பின்னால உள்ள காலம் என்ன செய்யும்டா மிக மோசமானதாக இருக்கும், மிக மோசமானதாக இருக்கும்னு சொன்னாங்க. முன்னால உள்ள காலத்தோட பின்னால உள்ளதுல ஃபித்னாக்கள் இருக்கும். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, லிஅன்ன பைன யதை ஸா ஐயாமன் யன்சிலு ஃபியல் ஜஹல் வ யக்சுரு ஃபியல் ஹரஜ். அறியாமை ஆட்டி படைக்கும், அதே மாதிரி கொலை அதிகரித்து விடும். லா யத்ரில் காத்தில் ஃபீ மகத்தல் வலா யத்ரில் மக்தூல் ஃபீ மக்துல். கொலை செய்வனுக்கு தெரியாது நான் ஏன் கொலை செஞ்சேன்னு சொல்லி, கொலை செய்யப்பட்டவனுக்கு தெரியாது நான் ஏன் கொலை செய்யப்பட்டேன் என்று. அப்படி ஒரு காலம் வந்துடும். அதே மாதிரி இப்படி ச இப்படி சமூகத்துக்கு மத்தியில் இப்படியான பாவங்கள் அதிகமாக மாறிடும் சொன்னாங்க. ஃபித்னாக்கள் ரசூல் சொன்னாங்க, அதாவது மழை துளிகள் விழுவதை போன்று ஃபித்னாக்கள் விழுவதை நான் பார்க்கிறேன் என்று சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். மழை பெஞ்சா எந்த வீடும் மீதமாக இருக்காது, அப்படித்தானே? மழை ஒரு இடத்துல பேஞ்சா இந்த வீட்டுக்கு மட்டும் பேய இல்லை, இந்த வீட்டு கூரையில் மட்டும் படையில நாங்கள் சொல்ல மாட்டோம், எல்லா வீட்டுக்குமே பட்டிருக்கும். இது போன்று ஃபித்னாக்கள் வரும்னு அன்றைக்கு பாருங்கள், எல்லா வீட்டுக்குள்ளேயும் எல்லாரோட கையிலையும் எல்லாருக்கும் பாவம் செய்கிறது. ஏன்னா ஏழாம் வகுப்புலேயே பிள்ளைக்கு டியூட்ஸ் நோட்ஸ் அனுப்புறது வந்து வாட்ஸ்அப்பில் தான். அப்போ அந்த பிள்ளைக்கு ஒரு ஃபோன் வாங்கி கொடுக்கணும். உம்மாட ஃபோன் உம்மாட பேரில் தான் இருக்கும், ஆனால் பாவிக்கிறது பார்க்கறது எல்லாம் புள்ள தான். அப்போ இன்று அப்படி எல்லாம் மாறி இருக்கிறது. அப்போ அதுக்குன்னு வாட்ஸ்அப் குரூப்புகள், அதுக்கென்று குரூப்பெல்லாம் கிரியேட் பண்ணி வைப்பாங்க. குரூப்பில் இந்த நோட்ஸ் டியூட்ஸ் மட்டும் வரும், புது புது படத்தில் லிங்க் வரும். எப்படி என்னங்கிறத அடுத்தடுத்த ஒரு பகுதியாக நம்ம புரிந்து கொள்ள வேண்டும். அப்போ எனவே இன்று நாம் தெளிவாக புரிந்து கொள்ளணும். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, காலம் செல்ல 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 ஃபித்னாக்கள் ஃபித்னாக்கள் இந்த ஃபித்னா என்ற வார்த்தைக்கு இமாம் இப்னுல் ஜௌசி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி பதினஞ்சு கருத்துக்களை சொல்லியிருக்கிறாங்க. இந்த இடத்துல ஃபித்னா என்பது ஒரு மனிதனை இலகுவான முறையில் பாவத்துக்குள்ள கொண்டு போய் சேர்க்கிற ஒரு சாதகமான ஒரு ஊடகம் என்று கூட விளக்கமாக சொல்லலாம். அதாவது ஒவ்வொரு மனிதனும் அதில் மாட்டிக்கொள்வான், தப்புறது கஷ்டம்.